சேனைக்கிழங்கு masala செய்ய போகிறோம். கறி குழம்பை விட ருசியாக இருக்கும். டக் சட்டுன்னு செய்தெல்லாம் வெஜிடேரியனுக்கு ஏற்ற ஃபேமஸான ஒரு ரெசிபி பார்க்கலாம். பேனில் ரெண்டு டீஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு டீஸ்பூன் பெப்பர், டீஸ்பூன் கிமின் சீரகம், கொஞ்சமாக கல்பாசி, கொஞ்சமாக சின்னமன் ஸ்டிக், மூணு க்ளோஸ் கிராம்பு, வற்றல் மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கிடுங்க. நான் கொஞ்சம் காஷ்மீரி சில்லியும் கலந்து போட்டிருக்கேன். அஞ்சு கருவேப்பிலை, ஒரு ரெண்டு முந்திரி பருப்பு கூட, கசகசா இருந்தால் கசகசா போட்டுக்கிடுங்க. இங்கே துபாயில் யூஸ் பண்ண மாட்டோம். நல்லா வாசனை வந்தாச்சு. நீ இதை எடுத்துருவோம். கிழங்கு நிறைய பேருக்கு கை எரிக்கும். அதனால அந்த ஒரு துண்டு எடுத்து அந்த சூடு அடுப்பில் அப்படியே வச்சிட்டோம்னாக்கா கை அரியா கை அரிக்காது. அதுக்கு தான் masala. அதனால் நான் இதை சின்ன பிளெண்டரில் பொடிச்சு எடுத்துட்டேன். பேன் வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுவோம். சும்மா ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயம் சைஸுக்கு ஒரு வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் எடுக்கக்கூடாது, ருசி இருக்காது. முன்னாடி இப்போ தான் ஆயாச்சு. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு இந்த அளவுக்கு எடுத்து பச்சை வாசனை போட்டு ஒரு பெரிய தக்காளி, மஞ்சள் பொடி குழஞ்சாச்சு எடுத்துருவோம். ஆறட்டு ஆறுன பிறகு மிக்சியில் போடணும். எல்லாமே வறுத்து பொடிச்சது போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வருவோம். தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வருவோம். ஒரு டிப்பு தான் சேனக்கிழங்கு உப்பு போட்டு தண்ணியில் அந்த கரையெல்லாம் போகிறதுக்கும் கை அரிக்காமல் இருக்கிறதுக்கும் உப்பு போட்டு வச்சுருக்கேன். இன்னும் ஒரு ரெண்டு தண்ணி கழுவி எடுக்கணும். தண்ணியில் போட்டேன் ஊற்றுவோம்.
அந்த வெள்ளை சட்டை.
இதை கொஞ்சம் பொரிச்சு எடுப்போம். கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கணும். நல்லா சாஃப்டாகி ஆகட்டும். இப்போது வெந்தாச்சு, எடுத்துருவோம். இப்படி நசுக்கி பார்த்தா கொஞ்சம் சாஃப்டாக வரணும். பாத்திரத்தில் எண்ணெய் இருக்குது. கருவேப்பிலை, ஒரு வெங்காயம், கண்ணாடி பதம் ஆயாச்சு. அரைச்ச நம்ம மசாலாவை போடலாம். Masala நல்லா வதங்கிட்டு வதங்கி கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டு. கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். Put some salt, உப்பு கொஞ்சம் போடுவோம். மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. அந்த பிறகு நம்ம வந்து வறுத்து வச்சுருக்க சேனைக்கிழங்கு போடுவோம். yam, ஃப்ரைடு yam போட்டு கொஞ்சம் சேர்ந்து வரட்டு. அது ஒரு நிமிஷம் நல்லா ரோஸ்ட் ஆகட்டு.
Masala அதில் பிடிக்கட்டு. Two to three cup water கொதித்து உங்கள் உங்களுக்கு விருப்பமான அளவு கன்சிஸ்டன்சியில் வந்த பிறகு இறக்கலாம். கொதிக்கட்டு. ஒரு எட்டு டு பத்து நிமிஷம் கொதிக்கணும் நல்லா. அப்போ தான் அந்த masala எல்லாம் உள்ளே ஏறி நல்லா ஜூஸியாக சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்சாச்சு.